எத்தனை கோடி ஜனமிருக்கு, ஏகமாய் பாவத்தில் அமிழ்ந்திருக்கு. விடுவிக்கும் பொறுப்பு உனக்கிருக்கு, விரைந்து சொல்லதை எடுத்தவர்க்கு. விடுவிக்கும் பொறுப்பு உனக்கிருக்கு, விரைந்து சொல்லதை எடுத்தவர்க்கு. யாரை அனுப்புவே, யார் போவார் நமக்கா? யாரை அனுப்புவே, யார் போவார் நமக்கா? பேதுரு பவுலும் போனது போல நீ செல்ல மாட்டாயா? பேதுரு பவுலும் போனது போல நீ செல்ல மாட்டாயா? நாடு முழுவதும் ஜனமிருக்கு, நற்செய்தி கேளாத இனமிருக்கு. நாடு முழுவதும் ஜனமிருக்கு, நற்செய்தி கேளாத இனமிருக்கு. சுப செய்தி பரவி செல்வதற்கு திறமைகள் யாவும் உனக்கிருக்கு. சுப செய்தி பரவி செல்வதற்கு திறமைகள் யாவும் உனக்கிருக்கு. யாரை அனுப்புவே, யார் போவார் நமக்கா? பேதுரு பவுலும் போனது போல நீ செல்ல மாட்டாயா? பேதுரு பவுலும் போனது போல நீ செல்ல மாட்டாயா? டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு பரிசுத்த ஓய்வு நாளுக்குள்ளே, குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். நாம் மொத்தமாக தியானிப்பதற்கென்று கொடுக்கப்பட்ட தலைப்பு, அருட்பணி என்பது கடவுளின் பாடுகளை பகிர்தல்.
கடவுளின் பாடுகள் என்று சொல்லும் பொழுது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பட்ட சிலுவையின் பாடுகளை பகிர்தல் மட்டுமல்ல, அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கிற தாங்களை பகிர்தல், அவருடைய ஏக்கத்தை பகிர்தல். யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்கிற பாடு நிறைந்த அந்த இருதயத்திற்கு பதில் சொல்வதற்கு ஆட்கள் வேண்டும். அதுவே அர்ப்பணியினுடைய உச்சகட்டம். அப்படி அழைப்பு பெற்றவர்கள் எல்லாம் தங்களை அர்ப்பணித்தார்கள் என்று வேதத்தின் பல்வேறு பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். தேசத்திலே அழிந்து கொண்டிருக்கிற ஜனம், குறிப்பாக இரவிலே படுத்திருக்கிறார்கள், காலையிலே எழுந்திருக்க முடியாதபடி இயற்கையின் சீற்றங்கள், விபத்துக்கள், இப்படி பல்வேறு நிலைகளிலே அழிந்து கொண்டிருக்கிற ஜனத்தின் அந்த மக்களின் மனங்களை கொள்ளை கொள்வதற்கு என் இருதயம் பாடோடு கூட தவித்து கொண்டிருக்கிறது. அழிந்து போவதற்கு முன்பாக ஆத்துமாவை ஆதாயப்படுத்துவதற்கு யார் என் காரியமாய் போவான் என்கிற அழைப்பை ஆண்டவருடைய பாடுகளை உணர்ந்தவர்களாய் இன்றைக்கு அர்ப்பணிக்க நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். அது அர்ப்பணிப்பின் நாளாக அமையட்டும். பரிசுத்த பவுல் அப்படியாக தன்னை அர்ப்பணித்ததின் மூலமாக பாடுகளை கடந்து வந்தார். ஆண்டவருடைய பாடுகளை சுமந்தார். அநேக சபைகளை உருவாக்கினார். திரள் கூட்ட மக்களின் ரட்சிப்புக்கு காரணமாக பயன்படுத்தப்பட்டார். இன்றைக்கு யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்று சொல்லி அழைக்கின்ற ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்போம், பதில் கொடுப்போம், நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே அநேக ஜனங்கள் இன்றைக்கு வேதனையோடு கஷ்டத்தோடு கூட ஆலயத்திற்கு வரலாம், ஆலயத்திற்கு வெளியே இருக்கலாம். இரண்டு ஜனங்களையும் சந்திக்கின்ற ஒரு ஏக்கம் ஆண்டவருக்கு உண்டு. அந்த ஏக்கத்தை தீர்ப்பதற்கு என்னையும் உங்களையும் அழைக்கிறார். நாம் சம்மதம் சொல்வோம், அவருடைய பணியை செய்வோம். தேசம் தேவனை அறிந்து கொள்ளட்டும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும். ஆராதனையும் அப்படி அடிப்படையிலே அமையட்டும். ஆராதனையிலே கலந்து கொள்கிற நாம் வேற்றுமையின்றி ஒரே நோக்கம், வேறு எந்த நோக்கமும் தேவையில்லை. ஒரே நோக்கம், ஆண்டவருடைய பாடுகளை நான் பகிர்ந்தளிக்க வேண்டும். அதற்கு உபத்திரவத்தின் பாதையில் நான் கடந்து சென்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி அர்ப்பணிக்கின்ற ஆட்கள் தேவை. அப்படிப்பட்ட அர்ப்பணிப்புள்ள ஆட்களிலே நானும் ஒருவனாக மாறுவதற்கு கர்த்தாவே கிருபை செய்யும் என்று சொல்லி வேண்டுதலோடு கூட இன்றைக்கு ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்வோம். கர்த்தர் நம்மை பயன்படுத்துவதற்கு நம்மை முற்றிலும் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமென்.